இன்று ஜூலை ஒம்பது இந்திய நாடு முழுவதும் முப்பது கோடி தொழிலாளர்கள், பல்வேறு தொழிற்சங்கங்களை சேர்ந்தவர்கள், குறிப்பாக மத்திய தொழிற்சங்கங்களைச் சேர்ந்தவர்கள், C I T U, A I T U C, H M S, L P F, A I C C T U, U T C, I N T C உட்பட மத்திய தொழிற்சங்கங்களும் நாற்பத்தி ஏழு அமைப்புகளும் இணைந்து இந்த வேலை நிறுத்தத்தை இந்திய நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேலை நிறுத்தத்தினுடைய முக்கிய கோரிக்கை, தொழிலாளர்களை அடிமைப்படுத்தக்கூடிய நான்கு தொகுப்பு சட்டங்களை வாபஸ் பெற வேண்டும், விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டும், வேலையின்மைக்கு முடிவு கட்ட வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு விற்கக்கூடாது, ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவரையும் நிரந்தரப்படுத்தக்கூடிய ஏற்பாடு என்பது இருக்க வேண்டும் என்பது உட்பட ஒரு இருபத்தி ஏழு அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த வேலை நிறுத்தம் என்பது நடந்திருக்கின்றது. அதே போன்று வேலை நிறுத்தத்தின் தொடர்ச்சியாக மறியல் போராட்டத்திலே விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், வாலிபர் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள், மாணவர் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள், மாதர் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் இணைந்து நின்று வேலை இந்த மறியல் போராட்டத்திற்கு ஆதரவு அளித்திருக்கின்றார்கள். ஆகவே மறியல் போராட்டம் மீஞ்சூரிலும் நடைபெற்றிருக்கின்றது. திருவள்ளூர் மாவட்டத்தில் சோழவரம், கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர் ஆகிய இடங்களிலும், ஆர்கேபேட்டை, சோ பெரியபாளையம், திருத்தணி போன்ற இடங்களில் வெகுஜன ஸ்தாபனத்தினுடைய மறியலும் நடந்திருக்கின்றது என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, மறியல் போராட்டத்தின் நோக்கம் மத்திய ஒன்றிய பாஜக அரசினுடைய அந்த மதவெறி நடவடிக்கையும் கண்டித்து இந்த மறியல் போராட்டம் நடந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓட்டுநர்கள், கண் நடத்துனர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ ஏடிஎம்கேல என்ன சொல்லியிருக்காங்க, இது எங்கள் மாநில அரசுடைய கோரிக்கைகள் எதுவுமே இல்லை, தொழிலாளர்களை இது எதுவும் பாதிக்காது என்று ஏடிஎம்கே தரப்பில் சொன்னதாக அவங்க கலந்து இந்த வேலை நிறுத்தத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. வடசென்னை அனல் மின் நிலையம், பல்லூர்
ஒப்பந்த தொழிலாளர்கள் ஒப்பந்த தொழிலாளர்கள் யாரும் வரலையா?
ஒப்பந்த தொழிலாளர்களே இருக்காங்க. இப்போ காமராஜ் துறைமுகத்தில் வந்திருக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே ஒப்பந்த தொழிலாளர்கள். வள்ளூர் அனல் நிலையத்தில் வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாமே ஒப்பந்த தொழிலாளர்கள் தான். தமிழக அரசை கண்டித்து தமிழக அரசு தொழிலாளர் விரோத நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் பண்ணுவோம்.